Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இரண்டு ஒரு சில இறை வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம். அதனைத் தொடர்ந்து இயேசுவின் திரு இதயத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்ற ஜெபம். திருப்பாடல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது திருப்பாடல் பதினான்காவது இறை வார்த்தை. இந்த தவக்காலம் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இறைவன் தருகிற ஒரு இறை வார்த்தை. திருப்பாடல் முப்பத்தி நான்கு நான்கு சாரி பதினான்கு திரு முப்பத்தி நான்காவது திருப்பாடல் பதினாலாவது வசனம். ஆ, தீமையை விட்டு விலகு, நன்மையே செய், நல்வாழ்வை நாடு, அதை அடைவதிலேயே கருத்தாயிரு. எல்லாரும் எடுங்களேன். திருப்பாடல் முப்பத்தி நாலு பதினான்கு. தவக்காலத்தில் பைபிள் திறந்தாவே கிடைக்காது. ஆ, திருப்பாடல் முப்பத்தி நான்கு பதினான்கு சேர்ந்து வாசிப்போமா? எடுத்துட்டீங்களா? உரத்த குரல் சேர்ந்து வாசிப்போமா? திருப்பாடல் முப்பத்தி நான்கு பதினான்கு. தீமையை விட்டு விலகு, நன்மையே செய், நல்வாழ்வை நாடு, அதை அடைவதிலேயே கருத்தாயிரு. அன்புக்குரியவர்கள், இந்த தவக்காலத்தில் இரண்டு நிகழ்வுகள் செய்ய இறைவன் நம்மை அழைப்பு விடுக்கிறார். ஒன்று, தீமையை விட்டு விலகணும். இரண்டாவது, நன்மையை செய்யணும். Praise the Lord. தீமையை விட்டு விலகணும், அது ஒரு பாதி தான். நம்ம நிறைய பேர் என்ன செய்கிறோம், நமக்கு இருக்கிற ஒரு டெண்டன்சி, இந்த தவ காலத்தில் அதை செய்ய மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், புரணி பேச மாட்டேன், திருட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், அதை பண்ண மாட்டேன். அப்புறம் என்ன தான் செய்யறது? ஒன்றும் செய்யாமல் இருந்தா தீமையை விட்டுட்டோம். அந்த தீமையை விட்ட இடத்தில் நன்மையால் நிரப்பணும். Praise the Lord. Hallelujah. தீமையை விட்டுட்டு நன்மை செய்யாமல் இருந்தா ஆசீர்வாதமா? Praise the Lord. ஆசீர்வாதமா? நான் சாப்பிட மாட்டேன்னு முடிவெடுக்கிறோம். ஆனால் அந்த பணத்தை அல்லது அந்த பொருளை யாருக்கும் தரவும் மாட்டோம். அதனால் என்ன ஆசீர்? Praise the Lord. ஆ, நமக்கு லாபம், கொஞ்சம் விலை கொஞ்சம் கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் கம்மி ஆகலாம், இல்லை ஏதாவது வேற. ஆனால் என்ன ஆன்மீகமாக என்ன ஆசீர்? தீமையை விட்டால் மட்டும் போதாது. தீமையை விடுவது ஒரு பாதி, அதுவே பெரிய ஆசீர் வேணும். அதற்காகத்தான் இறைவன் இந்த நாற்பது நாட்களை நமக்காக தந்திருக்கிறார். நம்மையே ஒன்று ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க. Praise the Lord. தீமையை விட்டு விடுவது ஒரு பாதி, அது முதல் தேவை. நம் நாட்களில் மனமாற்றத்தை குறித்தும் எப்படி தீமையிலிருந்து தீயவனின் சூழ்ச்சியிலிருந்து வெளியேறுவது எல்லாம் நாம் தியானிக்கிறோம். அது விட்டால் மட்டும் போதாது, நன்மையை நாடி செல்ல வேண்டும். Praise the Lord. ஆண்டவரை நாடி செல்வது. இந்த நன்மை எப்படி நாடணும் பாருங்க. நல்வாழ்வை நாடு, அதை அடைவதிலே கருத்தாயிரு. தீமையை விட்டா தீயவன் சும்மா இருப்பானா? Praise the Lord. இத்தனை நாள் நம்ம ஒருத்தர் கூட ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறோம். திடீர்னு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தப்புன்னு தெரிஞ்சு நம்ம பிரேக் பண்ணுறோன்னு வைங்க. இல்லை இத்தனை நாள் பீடி குடிக்கிறீங்க, சிகரெட்டு குடிக்கிறீங்க, இல்லை தண்ணி ஏதோ ஒரு தீய பழக்கத்துக்கு அடிமை, விட்டுட்டா உடனே அமைதியாக இருக்க முடியுமா? முடியுமா?
கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். எங்கே பார்த்தாலும் அந்த கடையே இருக்கிற மாதிரி இருக்கும். யாரை பற்றி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்கள பற்றியே பேசணும் பேசணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். எதை செய்யக்கூடாதுன்னு நினச்சோமோ அது மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் பாருங்களேன். மூணு நாள் தான் ஆயிருக்கும், இதுக்குள்ளே எடுத்த தீர்மானத்தில் ஒன்று ரெண்டு இப்பயே விழுந்திருப்போம். நினச்சோம் ஃபாதர் ஆனால் விழுந்துட்டோம். அப்போ என்ன செய்யணும்? நல்வாழ்வை நாடி அதை அடைவதிலே கருத்தாய் இருக்க வேண்டும். கருத்தா இருக்கிறதுனா என்னங்க? கருத்தா இருக்கிறதுனா என்னது? எனக்கு தெரியாதனால தான் கேட்குறேன். கருத்தா இருக்கிறதுனா விழிப்பா இருக்கிறது, கவனமா இருக்கிறது. என்ன நடந்தாலும் விட்டுற மாட்டேன், இலக்கை அடையும் வரை நான் கருத்தாய் இருப்பேன், நல்லதையே நாடுவேன். தீமையை விட்டு தீமை திரும்பி வந்தாலும் சரி எப்படியோ விழுந்துட்டோம், இனிமேல் அப்படியே போயிடலாம். இல்லை, ஒரு முறை விழுந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் இன்றிலிருந்து இப்ப இருந்து இந்த நேரத்தில் இருந்து நன்மையை மட்டும் நாடி செல்வேன். ஒரு முறை சாப்பிட்டுட்டேன், ஏதாவது கறி சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சேன் சாப்பிட்டுட்டேன், அதோட முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம் இல்லை, இனிமேல் சாப்பிட மாட்டேன். Praise the Lord. தீமையை விடுவது ஒரு புறம், நன்மையை நாடுவது தவக்காலத்தின் இன்னொரு புறம். Praise the Lord. தீமையை மட்டும் விட்டு நன்மையை நாடாமல் இருந்தோம் என்றால் அது ஆசீர் இல்லை. Praise the Lord. ஹalleluya. நான் ஒரு சிம்பிள் எடுத்துக்காட்டு. இந்த தவ காலத்தில் நான் பன்னெண்டு மணி நேரம் டேட்டா ஆஃப் பண்ணி வைக்கிறேன். அதுதான் நான் எடுத்த முடிவு. டேட்டாவுக்கு டாட்டா. எத்தனை மணி நேரம்? பன்னெண்டு மணி நேரம். எந்த பன்னெண்டு மணி நேரம்? பகல் பன்னெண்டு மணி நேரம் இல்லை, நைட்டு ஒன்பது மணியிலிருந்து காலை ஒன்பது மணி வரை டேட்டா ஆஃப். அது ஈஸின்னு நினைக்கிறீங்களா? தூங்கும் போது எதுக்கு ஃபாதர் நினைப்போம். எந்த டைமில் டேட்டா ரொம்ப ப்ரைம் டைமாக நம்ம பயன்படுத்துகிற டைம்? சாயந்தரம் ஆறு மணியிலிருந்து ஒரு பதினோரு மணி, காலையில் ஆறு மணியிலிருந்து எந்திரிச்சதுலேருந்து என்னவோ. நான் ஒரு முடிவு எடுத்தேன். என்னது? உங்களுக்கும் சேலஞ்ச் இது. முடிஞ்சால் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் எடுங்க. எனக்கு வந்து பொறுப்புகள் இருக்கிறது, நமக்கு எல்லாருக்கும் ஓகே. பன்னிரெண்டு மணி நேரம், night nine P M to morning nine A M. அதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப் கால் என்ன பேசணும், யாருக்கா மெசேஜ் அனுப்பணும், தேவையானது செஞ்சுக்கலாம். இது நான் எடுத்த முடிவு. நீ உங்களை அப்படி எடுக்குன்னு சொல்ல, அட்லீஸ்ட் அல்லது நீ முழுமையா இப்படி ஒரு முடிவு எடுத்து நான் ஃபஸ்ட் நாள் வந்து உட்காந்துட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல. Praise the Lord. தீமையை விட்டாச்சு, என்ன பண்ணுறதுன்னு ஜெபம் பண்ணுங்க ஃபாதர், thank you. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கை கால்லாம் நம நமன் இருக்கு. ஃபோனை போய் எட்டி எட்டி பார்த்தேன். அடுத்து என்ன செஞ்சேன், போன வாரம் வச்ச பிரசங்கத்தில் மீதி வசனத்தை எழுதி முடிக்காமல் இருந்தது, அதை எழுதினேன். சின்ன சின்ன வேலைகள் செய்ய ஆரம்பித்தேன். அடுத்த நாள் காலைல வந்து ஃபாதர்ஸ்ட்ட சொன்னேன், ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி ஃபீலிங். Praise the Lord. Hallelujah. அப்போ அன்புக்குரியவர்களே, தீமையை விடுவது ஒரு புறம், நன்மையை நாடுவது, தீமையை விடுவதற்கு நான் முயற்சி எடுக்கிற பொழுது நன்மையை நாட இறைவன் அருள் தருகிறார். Praise the Lord. நான் எதுக்கு உங்களுக்கு சொன்னேன்னா, நாம் எத்தனை ஏதாவது ஒரு விதத்தில் சவாலோடு கூடிய ஒரு முயற்சி எடுக்கணும். கடந்த தவக்காலத்தில் யாராவது டேட்டா இல்லாமல் இருந்தீங்களான்னு கேட்டேன், நானே டேட்டா பயன்படுத்திக்கிட்டு. அப்போ இந்த முறை குறைந்தபட்சம் பன்னிரெண்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் இணையதளம் எதுவும் இல்லாமல் இருக்க ஒரு முயற்சி. அப்படின்னா என்ன ஆகும்? சீரியல் கட் ஆகும், பார்க்குறதே இல்லை ஃபாதர். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அது இது இல்லாதவங்க யாரும் இல்லை. பாட்டிக்கு கூட இருக்குது, ஃபாதர் இது எப்படி ஆன் பண்ணுறதுன்னு மட்டும்தான் தெரியல ஃபாதர். Praise the Lord. அதனால் அன்புக்குரியவர்களே, நான் இதுதான் நீங்கள் செய்யணும்னு சொல்ல, நீங்கள் எடுக்கிற ஏதாவது ஒரு முயற்சி, ஒரு புறம் அதை விடும் பொழுது நன்மையை செய்ய நமக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். Praise the Lord. ஹalleluya. மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் எடுங்களேன். இந்த தவக்காலத்தில் என்ன செய்யணும்? டேட்டா விடலன்னு நான் சொன்னது அது விடுங்க. தவக்காலம் என்பது உபவாசத்தின் காலம். உபவாசம்னா என்ன அர்த்தம்? சாப்பிடாமங்கிறது. ஐயோ ஐயோ, அது அந்த காலத்தில் அர்த்தம், இந்த காலத்தில் இருக்குது. ஓகே, சாப்பிடாம எதுக்கு இருக்கிறோம்? நோன்பு, உபவாசம் எதற்கு? நோன்பு என்றால் என்ன? ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபாதர் ஜில்பின் அழகா நோன்பு என்பதற்கு அர்த்தத்தை சொன்னார். நோன்புனா நோவு பிளஸ் அன்பு. நாம் எடுக்கிற அந்த அன்பு முயற்சியில நோவு இருக்கணுமா? எவ்வளவு அழகா சொல்லிட்டு உட்காந்துருக்காரு பாருங்க. நோன்பு என்றால் நோவு கூட்டல் அன்பு. நம்ம ஒரு தியாகம் செய்யற எந்த தியாகத்திலையும் கொஞ்சம் கூட வழி இல்லைன்னா அது தியாகமே இல்லை. Praise the Lord. நோன்பு என்றால் நோவு, நோவு எடுக்கும் அளவிற்கு அன்பு செய்வதுதான் நோன்பு. Praise the Lord. உபவாசம்னா என்னது? நாங்கள் திருச்சியில் ஜெபம் பண்ணும்போது ஃபாதர்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து இப்படி இந்த வார்த்தைகள்லாம் தியானிச்சோம். உபவாசம் என்றால் ஆ கூட வசிக்கிறது. மலையாளத்தில் சொல்றாங்க உடன் வசிப்பது, உடன் கூட்டல் வசிப்பது உபவாசம். அப்ப நான் சாப்பிடாம இருக்கிறது எதுக்கு? அந்த நேரத்தில் இவரோடு உடன் வசிப்பதற்கு. நான் செய்கின்ற எந்த தியாகமும் இவரோடு உடன் வசிப்பதற்கு உதவியாக இருக்கணும். இல்லைன்னா அந்த உபவாசத்தால பயன் இருக்கா? Praise the Lord. நான் சொல்றது புரியுதுங்களா? நான் எடுக்கின்ற உபவாசம், நான் செய்கின்ற ஒரு தியாகம் இவரோடு உடன் வசிப்பதற்கு உதவி செய்தால் அதுதான் உண்மையான உபவாசம். Praise the Lord. அப்போ இன்னொரு ஃபாதர் ஃபாதர் தேவராஜ் இந்த மாசத்துல இறுதி வெள்ளிக்கிழமை வருவார். அவர் இன்னொரு வார்த்தை சொன்னார், உவந்து வசிப்பது. உவந்து வசிப்பது. உவந்துனா என்னது? உவந்து, உவந்து வசிப்பது.
விருப்பத்தோடு. இங்க யாராவது கட்டி உங்களை கொண்டு வந்து அருளாலயத்தில் உட்கார வச்சிருக்காங்களா? ஏதாவது குழந்தைங்க ஏதாவது கட்டி கட்டி தூக்கிட்டு வந்தாதான். இல்லை நம்மளாம் எப்படி வந்தோம்? ஆண்டவரோடு அவரது வார்த்தையை கேட்க விருப்பத்தோடு ஆவலோடு அவரோடு வசிக்கின்ற நாட்கள் இந்த அருளின் காலம். Praise the Lord. ஹalleluya. உவப்போடு உவப்போடு வந்து அவரில் வாசம் செய்ய, அவருடைய வார்த்தையை கேட்க, அவரை தியானிக்க. Praise the Lord. அப்போ உபவாசம் என்றால் வருத்தத்தின் காலம் என்று அர்த்தம் அல்ல, அருளின் காலம், இவரோடு வசிக்கின்ற காலம், மனநிறைவோடு இவரை தேடுகின்ற காலம். அதற்கு நம்மை, நம் உடலை, நம் சமுதாயம், இறை மக்கள், குடும்பம் எல்லாம் ஒத்துழைப்பு தருகின்ற காலம். Praise the Lord. தீமையை விடுவதற்கு இறைவன் தாமே இந்த நாட்களை ஏற்படுத்தி இருக்கின்ற காலம். நன்மையை நாடுவதற்கு இறைவனும் திரு அவையும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களும் அத்துணை பேரும் நமக்கு ஒத்துழைப்பு தருகின்ற காலம் இந்த நாற்பது நாட்கள். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. அப்போ இதுல எப்படி இந்த தவ நாட்களில் தவ நாட்களில் இந்த தவ காலத்தில் என்ன செய்யணும்? அற செயல்கள் செய்யணும் என்று திரு அவை நம்மை படிப்பு நமக்கு கற்றுத் தருகிறது. மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரத்துல ஒன்று முதல்ல வசனம், அதுல மூன்று பகுதிகள் இருக்கிறது. அறச்செயல்கள் தலைப்பு இருக்கா பாருங்க. அறச்செயல்கள், அதனுடைய முதல் த தலைப்பு என்னது? தர்மம் செய்தல். இரண்டாவது இறை வேண்டல். மூன்றாவது நோன்பு இருத்தல். இந்த தவக்காலத்தில் இவரோடு உடன் வசிக்கிற பொழுது நாம் செய்ய வேண்டியது இந்த மூன்று காரியங்கள். ஜெபம், தவம், மறந்துட்டேன். ஜெபம், தவம், தர்மம். ஓகே, ஜெபம், தவம், தர்மம். பாருங்க, இந்த ஆர்டர் தான் கரெக்ட். தர் தர்மம், ஜெபம், தவம். இந்த இதுல மூணுல முக்கியமானது இறைவேண்டல், ஜெபம். இந்த மூணு எப்படி செய்யணும்னு சொல்லி இயேசு ஆண்டவர் கற்றுத்தரார் பாருங்களேன். தர்மம் செய்யும் பொழுது நீ எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது. தப்பட்டம் அடித்து கொண்டு செய்யாத. நீ இந்த மூணுல எதை செஞ்சாலும் உனக்கு கைமாறு கிடைக்கும். கவனிக்கணும், இது எதை செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் கைமாறு கிடைக்கும். தப்பட்டம் அடித்துக்கொண்டு நான் ஒருவருக்கு உதவி செய்கிறேன் என்றால், சத்தம் போட்டுக்கொண்டு நான் ஒருவருக்கு உதவி செய்கிறேன் என்றால், பார்க்கிறவர்களே என்னை பாராட்டி விடுவார்கள். பார்க்கிறவர்கள் என்னை பாராட்டும் பொழுது இறைவனிடமிருந்து பெருசா பாராட்டு ஒன்றும் கிடைக்காது. ஆனா கைமாறு கிடைக்குமா? கிடைக்கும். ஜெபம் சத்தமா நான் மற்றவங்க பார்ப்பதற்கென்றே ஜெபம் செய்தாலும் அப்ப அவங்க மற்றவங்க பார்த்து பாடுறா பா இந்த ஃபாதர் என்ன ஜெபம் பண்றார், முடிஞ்சு போச்சு. ஆனால் அப்படி கைமாறு வேண்டுமா? இறைவன் பார்ப்பதற்கேற்ற கைமாறு பெற வேண்டுமா? அதான் இந்த சிந்தனை இயேசு சொல்றார். மூணாவது நோன்பு இருத்தல். நோன்பு இருக்கும் பொழுதும் ஐயோ நான் நோன்பு இருக்கிறேன் நோன்பு இருக்கிறேன்னு எல்லாத்தையும் பிரைஸ் the Lord ஹalleluya சொல்லி நோன்பு இருந்து பாராட்டை பெறுவது ஒரு புறம், என்ன இருந்தாலும் நான் ஆண்டவருக்காக செய்கிறேன் என்று செய்வது மற்றொரு புறம். Praise the Lord. ஆனா ஆண்டவருக்காக இந்த மூன்று செயல்களை செய்யும் பொழுது, அதாவது ஆண்டவர் மேல் நம்பிக்கை வச்சு அவருக்காக நான் இது செய்கிறேன், என்னுடைய வாழ்வின் மீட்புக்காக செய்கிறேன் என்று நான் இந்த அற செயல்களை செய்யும் பொழுது ஆண்டவரிடமிருந்து கைமாறு கிடைக்கும். மனிதர்களின் கைமாறு போதுமா? ஆண்டவரின் கைமாறு வேண்டுமா? ஆனால் அற செயல்கள் எல்லாம் நல்லது. Praise the Lord, ஹalleluya. இப்போ நான் சொல்ற வசனம் மட்டும் வாசிங்களேன். மத்தேயு ஆறு மூணு. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு தருவார். அதாவது ஒன் டு ஒன், பிறருக்கு நமக்கு பெருமைக்காக செய்யாமல் இறைவனை அன்பு செய்வதன் அடையாளமாக செய்வதோ செய்தோம் என்றால் இறைவனிடத்தில் கைமாறு கிடைக்கும். Praise the Lord. பாருங்க, அடுத்து ஜெபம். ஜெபம் செய்யும்போது எப்படி செய்யணும்? ஆறாவது வசனம், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள் அறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். அதனால் இப்படி ஒன்று சேர்ந்து ஜெபிப்பது தப்பட்டம் அல்ல. உள்ளத்தின் எண்ணம் தான் முக்கியம். தனி ஜெபம், குழு ஜெபம், இறை மக்கள் ஒன்று சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபம், குடும்ப ஜெபம் என்று ஜெபங்கள் இருக்கிறது. எந்த மனநிலையில் ஜெபிக்கிற? நான் ஜெபிக்கிறது பார்த்தா பக்கத்தில் இருக்கிறவங்களும் அப்பா இவரை தவிர வேற யாருமே இல்லடா அப்படி என்று ஜெபித்தால் அது தப்பட்டம் அடிக்கின்ற ஜெபம். உள்ளத்தின் ஏக்கங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து மனநிறைவோடு இறைமக்கள் ஒன்று சேர்ந்து ஜெபிப்பது தவறு என்று இயேசு சொல்ல. Praise the Lord. ஆனால் நம் உள்ளத்தின் சிந்தனை எதுவாக இருக்கிறது? உள்ளத்தின் ஆழத்தை பார்த்து இறைவன் நமக்கு கைமாறு தருகிறார். நோன்பு இருக்கும் பொழுதும் அதே போல பதினெட்டாவது வசனம் பதினேழாவது வசனம், நீங்கள் நோன்பு இருக்கும் போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பிருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். அதனால் அன்புக்குரியவர்களே, செய்கின்ற செயல்கள் சிறிதாக இருக்கலாம், தியாகங்கள் சிறிதாக இருக்கலாம். நான் ஆண்டவரில் வளர இந்த தீமையை விடுகிறேன் என்று விட்டுவிட்டு அவரை அன்பு செய்கிற பொழுது ஆண்டவர் அதை நம் பாராட்டுவார். அவரிடமிருந்து கைமாறு கிடைக்கும். பல நேரங்களில் நமக்கு கைமாறு மனிதர்களிடையே கிடைக்க பார்க்கிறோம், விட்டுடுவோம். அதே இந்த ஜெபத்தில் சொல்லும்போது சொன்னாங்க, சுயத்தை அழிப்பதுதான் தவக்காலம். என்னத்தை?
சுயத்தை. ஃபாஸ்டிங் பை செல்ஃப், நான் எனது என்னுடையது என்ற சுயத்தை அழிப்பது. ஃபாஸ்டிங் பை வேர்டு, தேவையில்லாத வார்த்தையை பேசாமல் இருப்பது. ஃபாஸ்டிங் பை மொபைல், மொபைல் ஃபோனையே தூக்கி தூர போடுறது. ஃபாஸ்டிங் பை இப்படி இறைவனுக்கு என்னை, என் சுயத்தை, என் செல்ல, என் செல்போனை, எனக்கு உரியதை, தன்னலத்தை துறந்து அவரை அன்பு செய்ய முயற்சி எடுக்கிற எல்லா முயற்சிகளை பார்த்து ஆண்டவர் கைமாறு தருவார். Praise the Lord. இன்னைக்கு சாப்பாடு கூட விட்டுறலாம், இப்ப சொன்னதை விடுறது கஷ்டம். சுயத்தை, என் நான், என்னது, என்னுடையது என்பதை, எம் நேரத்தை, எனது வார்த்தைகளை நன்மையானதற்கு பயன்படுத்த ரொம்ப கஷ்டம். Praise the Lord. அதனால் அனைவரும் எழுந்து நிற்போமா? ஒரு இறைவார்த்தையோடு முடிக்கிறேன். மத் எரேமியா இறைவாக்கினர் புத் சாரி எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பத்து முப்பத்தஞ்சு. அனைவரும் எழுந்து நிற்போம். உங்களிடம் இருக்கும் துணிவை கைவிட்டு விடாதீர்கள், இதற்கு மிகுந்த கைமாறு உண்டு. இதான் வசனம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பத்து முப்பத்தஞ்சு. நம்பிக்கையோடு இருக்கணும். உங்களிடம் இருக்கும் துணிவை கைவிட்டு விடாதீர்கள், அதற்கு மிகுந்த கைமாறு. அப்போ ஆண்டவர் நல்லா பார்த்துக்குவாருன்னு சொல்லி நம்பிக்கை, துணிவுன்றதுக்கு இன்னொரு வார்த்தை நம்பிக்கை தான். ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை இழந்துடாதீங்க. என்னாலாம் நாற்பது நாள்லாம் அப்படிலாம் இருக்க முடியாதுப்பா நினைக்காதீங்க. ஆண்டவர் நம்ம நம்மிடம் இருக்கிற ஆண்டவர் தந்திருக்கிற இந்த துணிவை கைவிடக்கூடாது. Praise the Lord. Hallelujah, hallelujah.